ஓடுகின்ற குதிரையிலே ஜெயிக்கின்ற குதிரையை மட்டும்தான் உலகம் வந்து வியந்து பேசுமா. அது மாதிரி நம்மளை ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி விரட்டி நம்ம வந்து எப்பவுமே பிடி சார் அப்படின்னால ஒரு பயம் இருக்கும். அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டைஸ் நினப்பு இருக்கும். லேட்டாக வரமே, ஐடி கார்டு இல்லையே, நகை வெட்டலையே, பூ வச்சிருக்கோமே அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ரிமம்பரன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்ததாக மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்குமாறு சிவகுமார் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கிளாஸில் எப்படி உட்காந்துருந்தீங்களோ அதே மாதிரி தான் உட்காந்துருக்கிறீங்க. அந்த ஜெயபிரபா, ஜனனி அந்த செட்டு அதே மாதிரி லைனாக உட்காந்துருக்குங்க. அது கூட மாறலன்னா பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களை எல்லாம் பார்த்தது வந்து மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ சார் சொன்ன மாதிரி தான் 3 தலைமுறை. இப்போ எங்கள் பேரம்பேத்தி பார்க்குறோன்னு நினச்சிக்கிறோம். ஏன்னா நீங்களாம் அப்பா அம்மா ஆகிட்டு போது நாங்கள் தாத்தா தானே. அதனால் உங்களை எல்லாத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். என்னென்னா ஒரு இது ரெகுலராக டச்சில் இருக்கிறவங்களை மட்டும்தான் இப்போ கண்ணுக்கு தெரியுது. புதுமுகங்கள் இன்னும் கொஞ்சம் வரல. அது அவங்க வெளியில் இருக்கிறவங்களாம் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிரகாஷ் சொன்ன விஷயம் நல்ல விஷயம். இந்த உலகத்தில் நாம் வாழணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கிறது தான் வந்து நம்மளுக்கு உண்டான விஷயம். அதை வந்து எல்லாரும் செய்வீங்க. ஏன்னா அதைத்தான் கற்றுக் கொடுத்துருக்குறோம் சின்னதுலேருந்து. அது என் விஷயத்தில் வந்து நான் உணர்ந்தேன். என் பையன் வந்து இப்போ சமயத்தில் சொல்லாமல் கிளம்பி போயிட்டான். அடுத்து நான் யாருக்குமே ஃபோன் பண்ணல. உடனே சதீஷு, சிவமூர்த்தி, பிரபு எனக்கு முன்னாடி அவங்க கார் எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து தேட ரெடி ஆகிட்டாங்க. அந்த மாதிரி எத்தனை மாணவர்கள் எங்கிட்ட படித்தாலும் நீங்கள் தான். யோகானந்து, காஜா, அந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் கூட நம்ம சாரு அப்படின்னு சொல்லி உடனே ஓடி வந்தாங்க. அந்த ஒரு உணர்வுகள் வந்து இப்போ படிக்கிற மாணவர்கிட்ட நாங்கள் பார்க்கறதில்ல, பார்க்கவும் முடியறதில்ல. ஏன்னா அன்னைக்கு வந்து நாங்கள் அடித்தாலும் உதைச்சாலும் எங்கள் பசங்க நீங்கள் தான். எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் தான். அது மாற்றவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அதே மாதிரி உங்களை எல்லாத்தையும் சொல்கிற மாதிரி ஸ்கூலை சொல்லணும். நம்ம கரஸ்பாண்ட் சாரு, பாபு சாரு, எத்தனையோ சண்டை போட்டிருப்போம் பாபு கிட்ட. கொஞ்சம் நஞ்சமான சண்டை கிடையாது. அதான் என் நிலை நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் என்னை வளர்த்து இந்த மண்ணை வந்து நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். என்னை வந்து இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டிய இடம் இந்த இடம் தான். நான் இந்த உலகத்துக்கு அடையாளமாகறதுக்கு காரணமானவங்க நீங்கள் தான். இன்னைக்கு வந்து எல்லாருமே என்னை விட நல்லா வளர்ந்து பெரிய இடமா இருக்கிறீங்க. அதை பார்க்குற போது நான் அதாவது என்னோட உழைப்பு வந்து வீணாகலை அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் மனசுல இது பண்ணுறாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நல்ல எண்ணங்களோடையும் நல்ல செயல்பாடோடையும் மேலே வந்திருக்கிறது வந்து தீபா வந்து காலேஜில் லெக்சரராக இருக்கு. அப்படி சார் முடியாத பசங்க உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள், நான் என் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லி நான் வாங்கி தரேன். எத்தனை டைம் என்கிட்ட பேசியிருக்காருங்க.
அதே மாதிரி இப்போ எவ்வளவோ மாணவர்கள் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்த மாணவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இன்ஜினியர்னு போட்டு பதிவு பண்ணது தினேஷ் தான். இன்னைக்கு வரைக்கும் இன்ஜினியர் தினேஷ்னு தான் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து அதே மாதிரி வித்யா, காயத்ரி, ஜெயபிரபா, சங்கர், தேவேந்திரன்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தா என்ன சொல்கிறது, யோகேஷு, மோஸ்ட் ப்ராபபிள் எல்லா பேருமே ஞாபகம் இருக்குது. கீதா மறக்கவே முடியாது. எப்படி தினேஷ் ஒரு எட்ஜு சொன்னாங்களோ அந்த மாதிரி கீதா ஒரு எட்ஜு. தினேஷ் வந்து இந்த சமயத்தில் மட்டும்தான் எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தான். ஆனால் கீதா வந்து எப்பவுமே அப்படித்தான், வெரி எந்து துரு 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 துருன்னு, சார் அவங்களுக்கு அதை பண்ணணும், இவங்களுக்கு இதை பண்ணணும், சார் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படி சொல்லி தரணும், இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அதெல்லாம் வந்து கீதா வந்து இன்னைக்கு இல்லை, படிக்கிற காலத்துல இருந்தே வந்து யார் அசிங்கப்படுத்தினாலும் அதை பற்றிலாம் கவலையே பட்டுக்க மாட்டான். தான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து சாதிச்சே தீரணும்னு இருக்கிறது வந்து கீதா தான். அதெல்லாம் எங்களுடைய பிரின்சிபால் வராரு. பிரின்சிபால் வந்து வருக வருகன்னு வரவேற்கிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் பிரின்சிபால் தான். எப்படி வந்து இன்ஜினியர் தினேசன் போட்டு வச்சிருக்கேன்னா அது மாதிரி என்னோட ஃபோன் நம்பர்ல இன்னுமே பிரின்சிபால் சுப்பிரமணிய சார் தான் போட்டு வச்சிருக்கேன். எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் பிரின்சிபால் பிரின்சிபால் தான். அவருக்கு உண்டான மரியாதை என் மனசுக்குள்ள அது எப்பவும் இருக்கிறது உண்டு தான். இப்போ என்ன உங்கள் குழந்தைகளை பார்க்குற போது இன்னும் சந்தோஷமா இருக்கும் சந்திப்பு. ஏன்னா இதில் ஆனால் மோஸ்ட் ப்ராபபிள் ஒரு 80% பார்த்துட்டேன். இனியா, கிருபியா, கௌரி, வைஷ்ணவி, சரண்யா, அம்பிகா, சரஸ்வதி, சங்கீதா. அங்க அது சங்கீதாவா உமா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, அதனால கொஞ்சம் வித்தியாசம் தெரியல. பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் மறக்க முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நம்மளவே மிரட்டினவங்க. சரண்யா, கவிப்பிரியா எல்லாம் ரெகுலராக எப்படியும் பார்த்துடுறோம், தெரிஞ்சுக்கிறோம். எனிகோ எல்லாத்தையும் இந்த சந்தர்ப்பத்தை பார்க்கறதுக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு பின்னாடி இதே மாதிரி யாரோ கொஞ்சம் பேர்த்துக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்யுங்க. நீங்கள் உங்கள் வாழ்நாளை முடிச்சு போகும்போது மகராச இருந்தாண்டா போயிட்டா அப்படின்னு சொல்லணும். அப்பா போயிட்டாண்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு வாழாம யாரோ கொஞ்சம் பேர்த்துக்கு உதவி பண்ணி நல்லவங்களா வாழ்ந்துட்டு இந்த மண்ணை விட்டு பிரியணும். அனைவருக்கும் நன்றி. Thank you.
உங்களது யதார்த்தமான பேச்சு உங்களது சிக்கன உரையால் சொக்கினோம். வாழ்த்துரைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். அடுத்ததாக.